குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க. குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க. எல்லாருடைய நன்மைக்காக படைத்து தந்தார் பாருங்க. தினமும் அதை படித்து வந்தா உங்கள் வாழ்க்கை உயருங்க. எல்லாருடைய நன்மைக்காக படைத்து தந்தார் பாருங்க. தினமும் அதை படித்து வந்தால் உங்கள் வாழ்க்கை உயருங்க. குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க. இனிமையாக பேச சொல்லும் நூறாவது குறளுங்க. உண்மைதனை பேச சொல்லும் வாய்மை என்னும் அதிகாரங்க. இனிமையாக பேச சொல்லும் நூறாவது குறளுங்க. உண்மைதனை பேச சொல்லும் வாய்மை என்னும் அதிகாரங்க. திருக்குறளை எடுக்காதவர் ரெண்டு கண்ணிருந்தும் குருடன்தான். திருக்குறளை எடுக்காதவர் ரெண்டு கண்ணிருந்தும் குருடன்தான். அதன் சிறப்பை அறிந்து படிக்காதவர் அறிவிருந்தும் மடையன்தான். அதன் சிறப்பை அறிந்து படிக்காதவர் அறிவிருந்தும் மடையன்தான். குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க. இடுக்கண் அழியாமையை படித்து நீங்க பாருங்க. வந்த கவலை தீர்வதற்கு அதிலே வழி இருக்கு கேளுங்க. இடுக்கண் அழியாமையை படித்து நீங்க பாருங்க. வந்த கவலை தீர்வதற்கு அதிலே வழி இருக்கு கேளுங்க. திருக்குறளின் சிறப்புகளை ஔவையாரும் சொன்னாரு. வான்புகழ் வள்ளுவர்னு பாரதியும் சொன்னாரு. திருக்குறளின் சிறப்புகளை ஔவையாரும் சொன்னாரு. வான்புகழ் வள்ளுவர்னு பாரதியும் சொன்னாரு. இத்தனை பேர் சொல்லி கூட நீங்க இன்னும் படிக்கல. கொஞ்சம் நீங்க எண்ணி பாருங்க, குறள் நமக்கு கிடைத்த பெருமைங்க. கொஞ்சம் நீங்க எண்ணி பாருங்க, குறள் நமக்கு கிடைத்த பெருமைங்க. குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க. எல்லாருடைய நன்மைக்காக படைத்து தந்தார் பாருங்க. தினமும் அதை படித்து வந்தால் உங்கள் வாழ்க்கை உயருங்க. எல்லாருடைய நன்மைக்காக படைத்து தந்தார் பாருங்க. தினமும் அதை படித்து வந்தால் உங்கள் வாழ்க்கை உயருங்க. குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க. குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க.